அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு தான் அப்படின்னு சொல்லி வரும்போது, மனித வாழ்க்கையில் சர்ப்ப தோஷம், நாகதோஷம் ஏற்பட காரணமும் அதற்குண்டான பரிகாரம் தான். நம்மளுடைய கர்மா நல்லா இருந்துச்சுனாலே பாம்பு நம்ம கண் முன்னால தட்டுப்படாது. நம்ம கர்மா சரியாக இல்லை என்று சொன்னால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அடிக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கிடும். இன்று வரை சில பேர் புத்திர சோகத்தோடு பிள்ளைகளால் கஷ்டம், பிள்ளைகளால் மன கஷ்டம், பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகள் லவ் பண்ணி அப்பா அம்மாவை அசிங்கப்படுத்துவதற்கு காரணமெல்லாம் என்னது? இந்த சர்ப்பதோஷம்தான். அதாவது காமம் என்பது என்னது? ராகு. காமம் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய புனிதத்துவத்தை கெடுத்து விடுவான். சுக்கிரன் என்று சொன்னாலே மகாலட்சுமி. மகாலட்சுமி யோகமாக இருக்க வேண்டிய பெண்கள் ஒரு சாதாரண, நீங்க யோசனை பண்ணி பாருங்க, ஆண் எப்பயுமே தூண்டிவிடக்கூடிய சக்தி தான், ஆனால் பெண் அடக்கும் சக்தி உடையவள். அவளை போய் கூட்டிட்டு போற எதுக்காக கூட்டிட்டு போறான்? ஒருத்தர் ஒரு லவ் பண்ணி கூட்டிட்டு போறது எதுக்காக கூட்டிட்டு போறான்? சாதாரண சிற்றின்பம் இதுக்குதான். அவ அதை நினைச்சு பார்த்தோம்னா அந்த பெண்கள் ஒரு 10 ஆண்டுகள் கழித்து தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்து அந்த மாதிரி நிலைமை வரும்போதுதான் நான் செஞ்ச பாவம் அப்படின்னு அன்னைக்கு தான் புலம்புவான். அது வரைக்கும் என்ன சொன்னானா, அப்பனை எதிர்த்து, ஆத்தாளை எதிர்த்து, உலகத்தை எதிர்த்து, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி பேச வைக்கக்கூடிய இந்த சக்தி யார் என்று சொன்னால் சர்ப்பம்தான். அதனாலதான் ராகுகேதுகள் தோஷங்கள் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப நல்ல பாம்பை குடும்பத்தில் ஏதாவது ஒருவர் எப்போதாவது அடித்து கொண்டிருந்தாலும், ஒரு வீட்டுல என்ன சொன்ன முன்னோர்களுக்கு முறையாக சிரார்த்தங்கள், தர்ப்பணங்கள், திதி கொடுத்தல் செய்யாமல் விட்டிருந்தாலும் இன்னும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நான் புரட்டாசி மாசத்துல கொடுத்துட்டேன், ஆடி மாசத்துல கொடுத்துட்டேன், தை மாசம் கொடுத்தேன். யார் அதுல கொடுக்க சொன்னாங்களா? நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் இறந்த தமிழ் மாசம், அப்பாவும் அம்மாவும் இறந்திருந்தாங்கன்னா எந்த மாசத்துல இறந்திருக்காங்களோ அந்த மாசத்தோட அமாவாசை பிடிங்க, இல்லைன்னா அந்த மாசம் திதியை பிடிங்க, அவங்க இறந்த திதியை பிடிங்க. 100% உங்க குடும்பம் ஒரு வேறு நடை போட்டு எந்திரிச்சிடும். அப்ப இந்த பாம்பை அடித்த தோஷம், அது நல்ல பாம்பு அடிச்ச தோஷம். எந்த பாம்பு அடிச்சாலும் தோஷம்தான், நல்ல பாம்பு அடிச்ச தோஷம். அப்ப அடித்து கொண்டிருந்தாலும் முன்னோர்களுக்கு சிரார்த்தங்கள் கொடுக்காமல் இருந்தாலும் பித்ருகள் சாபத்தினால் சந்தான பாக்கியம் கிடைக்காமல் போகலாம். அப்ப இதை வந்து நம்ம சரி செய்யணும். யாராவது ஒருத்தர் வந்து கண்டிப்பா சரி செய்யணும்ல. அப்ப அரச மரம் பிளஸ் வேப்ப மரம், அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்திருக்கின்ற இது வந்து என்ன சொல்றான்னா நாராயணனும் மகாலட்சுமி சேர்ந்திருக்கிற மாதிரி அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்திருப்பது, நாராயணனும் மகாலட்சுமியும் சேர்ந்திருக்கிற அந்த மரத்துக்கு என்ன செய்யணும்னா நாகப்பிரதிஷ்டை பண்ணணும். நாகப்பிரதிஷ்டை வந்து பண்ணணும். ஏன்னா இங்க எல்லா பிரச்சனையுமே வந்து எங்க இதுல வரும், என்ன இதுல வரும் அப்படின்னா, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிட்டா குழந்தை பிரச்சனை வந்துடும். சரி, கல்யாணம் நல்லா முடிஞ்சு குழந்தைய பெத்தாச்சு, அந்த குழந்தை சளித்தனமா வளரும். சளித்தனம் எதுல வளரும்? நம்ம பேரையே கெடுக்கப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். அப்ப இதற்கெல்லாம் காரணம் பாம்பு அடிபட்ட தோஷம், பாம்பை அடித்த தோஷம், முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்காத தோஷம், சிரார்த்தங்கள் பண்ணாத தோஷம். இதை தவிர வேற ஒண்ணுமே இருக்காது. அப்ப இந்த கஷ்டத்துல இருந்தெல்லாம் நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த அரசு வேம்பு சேர்ந்து இருக்கின்ற அந்த மரத்துக்கு அடியில வந்து நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து எதை வந்து என்ன சொல்றான்னா சர்ப்பம், இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த மாதிரி இருக்கின்ற அந்த அந்த இடத்துல வந்து நல்லா வந்து அகலமாக எடுத்து அந்த கல்லுக்கு அளவாக எடுத்து அடியில் வந்து சர்ப்ப சக்கரம் இருக்குது, அதை உள்ளே வச்சு அந்த கல்லை மேலே வச்சு மருந்தரைச்சி ஊற்றி நீங்கள் வழிபாடு செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு தீர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அந்த அரசு வேம்பு கடியில் வைத்த இந்த சர்ப்ப சாந்தி பண்ணுவதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய காலத்திலே வந்து என்ன கஷ்டங்கள் குழந்தைகளால் பட்டீர்களோ, புத்திர சோதனைகளை அனுபவித்தீர்களோ அத்தனையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து இதனால் சரி செய்யப்படும். அதனால எப்பயுமே இந்த அரச மர குச்சிகளுக்கு வந்து ஒரு வேலை சொல்லணும். அரச மர குச்சிகளை வந்து யாகம் பண்ணுவது ஒரு பெரிய வேள்வியிலே வந்து சிறந்த வேள்வி. அதனால நீங்கள் இதோடு மட்டுமல்லாமல் பாம்பு புற்றுக்கு கொஞ்சம் பால் ஊற்றினீர்கள் என்று சொன்னால், இல்லை நீங்கள் பிரதிஷ்டை பண்ண இந்த மாதிரி பிரச்சனை இருந்து வந்து நீங்கள் பிரதிஷ்டை பண்ணின அந்த நாகருக்கே வந்து என்ன சொன்னா ஒரு 50 மில்லி பால் வந்து அதனுடைய சிரசில் விட்டு அபிஷேகம் பண்ணி வாருங்கள். கண்டிப்பாக எவ்வளவு பெரிய பித்ரு தோஷமாக இருந்தாலும் கர்மாவாக இருந்தாலும் அது சரியாகி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா அந்த மாதிரி ஒரு அவலத்தை வந்து நீங்க இன்னமும் நிறைய பேர் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஜாதகம் பார்க்கறதுனால ரெண்டு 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 ரெண்டா வரும். அம்மாவுக்கு 2, பிள்ளைக்கு 2, மகனுக்கு 2, என்னது பொண்டாட்டி. அது நம்ம ராகு கேதுகளை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். இந்த தலை மாத்தி உட்காருதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. அதை தலை மாத்தி உட்காந்தாச்சுனாலே கரெக்டா அதில் கொண்டு தான் செட் பண்ணி விடும், கேரக்டருக்கு எடுக்கும். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த வீட்டில் வந்து 4 பேரில் வந்து ஒருவருக்கு ராகு கேதுகள் சிறப்பாக உட்காரவில்லை. உயிர்காரகத்துல கரெக்டா உட்காரணும். பொருள்காரகத்தை பத்தி பிரச்சனை கிடையாது. உயிர்காரகத்தில் வந்து அந்த ராகு கேதுகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா கரெக்டாக உட்கார்ந்தால், ராகு இருக்கின்ற நட்சத்திரத்துல வந்து ராகு உட்கார்ந்தா நல்லது. ராகு இருக்கின்ற நட்சத்திரத்துல போய் நட்சத்திர கட்டத்துல போய் கேது உட்காரக்கூடாது. கேது இருக்கின்ற நட்சத்திர கட்டத்துல போய் ராகு உட்காரக்கூடாது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா வந்து சாமியார் இருக்க வேண்டிய இடத்தில் வந்து என்ன சொல்ற சம்சாரி போய் உட்காரலாமா? சம்சாரி இருக்க வேண்டிய இடத்தில் வந்து என்ன சொல்றான் சாமியார் போய் உட்காரக்கூடாது. இப்படி வந்து நிலைமையை உண்டு பண்ணிரும். அப்ப உண்டு பண்ணி என்ன சொல்றான்னா அந்த காமத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து அந்த ராகு கேதுகள் பண்ணுகின்ற சேட்டைகள் இருக்கிறது பார்த்தீங்களா, திகட்ட திகட்ட அவன் அந்த கர்மாவை அனுபவிக்க வச்சு அவனை நிம்மதி இல்லாம ஆக்கி உலகத்தையே வந்து என்ன சொல்றான் அவன் கைக்குள்ள கொண்டு வந்துருவான். எதுல இந்த விஷயத்துல கொண்டு வந்துருவான். அப்படி ஒரு இயல்பு நிலை அதுக்கு ஏத்த மாதிரி செட்டிங்ஸ் எல்லாம் நடக்கும். இது உங்களுடன் போகணும், அதை நீங்க மாத்த முடியாது. இன்னும் வெளியே சொல்லாம நிறைய பேர் இருக்காங்க. அப்ப உங்களோட போயிடணும். அதற்கு சிறந்த பரிகாரம் நீங்கள் மண்டையை போடுவதற்கு முன்னாடி இனிமே எங்க வர்க்கத்திற்கு நான் அனுபவித்த அந்த சோதனையும் வேதனையும் கலந்த ஒரு விதத்தில் சோதனை, ஒரு விதத்தில் வேதனை, ஒரு விதத்தில் இன்பம், இது என்னுடைய சந்ததிக்கு வரக்கூடாது அப்படின்னு என்ன செலவானாலும் பரவாயில்ல, நீங்கள் கண்டிப்பாக உங்க குடும்ப நன்மைக்காக கண்டிப்பாக நாகர் பிரதிஷ்டை ஒண்ணு பண்ணிட்டு போனேன்னு வைங்க. காலம் பூரா என்ன சொல்றாங்க அந்த மக்கள், நம்ம மக்கள் வந்து பெரிய அற்புதமான மனிதர்கள். ஒரு இடத்துல வந்து ஒரு இது வந்து என்ன சொன்னா சரி பண்ணி நீட் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு முன்னாடி போய் என்ன செய்வான், ஒருத்தர் குளிக்க வச்சிருப்பான், சந்தன குங்குமம் வச்சிருப்பான், இதற்கான மல்லிகைப்பூ வச்சிருப்பான்.
நான் இப்போ சமீபத்தில் வந்து ரெண்டு இது பண்ணேன். ரெண்டு இது வந்து என்ன சொன்னா எங்களுடைய குடும்பத்திற்காக பண்ணினேன், அரச மரத்துக்கு அடியில் கீழே. அப்போ நான் போய் வந்து நான் 8:30 மணிக்கு மேலே வந்து அங்கிட்டு போகும்போது உள்ளே போவேன். அதுக்கு முன்னாடியே சவரட்னே பண்ணி வச்சிருப்பான். அப்போ நாம் செய்து வைத்தது பல பேர் என்ன சொல்றான்னா அந்த கர்மாவை தீர்த்து வைக்கக்கூடிய நிலைமை வர்றதுனால கண்டிப்பாக வாழ்க்கை முறையில் வந்து பெரிய மாற்றங்களை வந்து கொண்டு வந்து விட்டு விடுகிறது, கொண்டு வந்து விட்டு விடு. அதே மாதிரி உங்க ஜாதகத்தை வந்து தெளிவாக பார்க்குறவங்ககிட்ட கொடுத்து அந்த மாதிரி பிரதிஷ்டை பண்ணிருங்க. இது வந்து இலகுவான விஷயம் கிடையாது. அது எந்த நாளில் பிரதிஷ்டை பண்ணணும்னு ஒரு கணக்கு இருக்கிறது, எப்படி பண்ணணும்னு பிரதிஷ்டை பண்ணணுங்கிற ஒரு கணக்கு இருக்கிறது. அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கர்மங்கள் என்று சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் என்ன சொல்லலாம்னா வந்து தீர்ந்து உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய சந்ததியும் புத்திர சோகம் இல்லாமல், சுக்கிரனுடைய தோஷம் இல்லாமல், ராகுவுடைய தோஷம் இல்லாமல் சுபிட்சமாக இருக்கும். அதற்கு கண்டிப்பாக நீங்க வந்து என்ன செய்ய, இந்த மாதிரி நாகதோஷம் ஏற்படுற காரணம் பாம்பை அடித்தது. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா பித்ருதோஷத்தாலும் பித்ருதோஷம் என்பது என்ன சொல்ற, முன்னோர்களுக்கு முறையா திதி கொடுக்காது, சிராத்தம் பண்ணாது. இத்தனையும் பண்ணாம நம்ம மாட்டுக்கு என்ன செய்யும் தெரியுமா? ஒண்ணுமே தெரியாத மாதிரி உட்காந்துருப்பான். நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், ஒருத்தர் காலையில பேசுறான், நான் கஷ்டப்படுறேன், நீ கஷ்டப்படுறேன்னா நான் என்னையா செய்ய? நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதகம் பார்த்தேன், ஏதாவது வாங்கினேன், ஒன்றும் வாங்கலை. அன்னைக்கு நீங்க வந்து என்ன சொன்னா எனக்கு எதுவுமே சொல்லலை அப்படிங்க. என்னடா எதுவுமே சொல்லலைன்னா வந்து என்ன சொன்னா, அன்னைக்கு எப்படி பிற ஜாதகம் கேட்ட, ஹோட்டலில் போய் சாப்பிட உட்கார்ற, சர்வரை கூப்பிட்டு வந்தேன் சார், நல்லா நீட்டாக அழகா எனக்கு இது எது வேணும், உனக்கு ரெண்டு தடவை குழம்பு ஊற்றணுமா ஊற்றிக்கோ, வாங்கி கேளு. இதை கேட்காம நான் கஷ்டப்படுறேன் நான் கஷ்டப்படுறேன். நான் தான் ஒரே வரியில சொன்னேன், ஒரு வருஷத்திற்கு முன்னாடி நீ ஜாதகம் பார்த்துருக்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 30ல இருந்து 40 நிமிஷம் பேசுவேன் ஐயா. நீ இன்னைக்கு வந்து என்ன சார் இப்படி நிறைய வீடியோவில் வந்து நிறைய தெளிவா சொல்றீங்க, எனக்கு அன்னைக்கு சொல்லலை அப்படின்னு சொன்னா என்ன செய்யறது? இப்போ ஏற்பட்ட நம்மளோட வயசு வந்து கொஞ்சம் மூத்த ஆளு, ஒன்றும் சொல்லலை, பேசாம போன வை, என்னை தேய்ச்சி பேசி போட போற அப்படின்னு வச்சு இப்படியெல்லாம் இருக்காங்க. 1000 ரூபா கொடுத்து வந்து 2024 கொடுத்ததுக்கு வந்து 2025 லாஸ்ட்ல போய் வந்து என்ன சொன்னாங்கன்னா எனக்கு சரியா சொல்லலைங்கிற மனிதர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் என்ன செய்வது? அதுக்கு இடையில வந்து என்ன சார் நம்மளை கேண்டக்ட் பண்ணிருக்கலாம், திரும்ப ஒரு 1000 ரூபா சின்ன கொஞ்சம் எனக்கு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நான் கஷ்டப்படுகிறேன், நீ கஷ்டப்பட்டது உங்க தாத்தன் பாட்டன் போட்ட பண்ண தோஷத்தினாலதான் நீ கஷ்டப்படுவே தவிர ஜோதிடர்களால் வந்து நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஜோதிடருக்கு நீ வந்து 1000 ரூபாய் வந்து கொடுத்தேன்னா கண்டிப்பாக நான் ஒரு விளக்கம் சொல்லி எந்த ஒரு மனிதனுக்கும் ஒரு தீர்வு சொல்லுவேன். அவன் உள்ளூர்ல போய் வழிபாடு பண்ணிக்கிறது என்னவாது ஒண்ணு கண்டிப்பா சொல்லிடுவேன். அதுக்கு வந்து ஏன்னா அந்த பாவத்தை நம்ம ஏத்துக்கிட முடியாது, அப்படி சொல்லுவேன். அதனால வந்து என்ன சொல்றேன்னா வந்து உங்களுடைய கஷ்டங்களுக்கு காரணம் உங்களுடைய சந்தை, உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் தானே தவிர ஜோதிடர்களோ மற்ற யாரும் உங்களுக்கு வந்து வழிகாட்டுகின்றவர்களோ காரணம் அல்ல. அதற்கு உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களை நினைத்து அதுக்கு தீர்வு பண்ணுவதற்கு என்ன வழி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அதுதான் முக்கியமானது. தவிர யாரை விரட்டினாலும் என்ன செய்வாங்க, அதுக்கடுத்து என்ன சொல்லுவாங்க, உங்க நம்பரை பிளாக்ல போட்டுட்டு போயிட்டே இருப்போம் நாங்கள். வேற ஒன்றும் செய்ய முடியாது. திருந்தாதவன் என்ன செய்ய முடியும்? இதெல்லாம் அற்புதமான பரிகாரம். இலகா செய்யணும், செய்ய முடியாது அப்படிம்பா. அப்ப என்ன செய்ய முடியும்? அப்ப பரிசித்து பாருங்கள். கண்டிப்பாக நாகதோஷமும் பிதிர்தோஷம் விலகுவதற்கு இந்த அரச மரம் வேம்பும் சேர்ந்த இடத்தில் வந்து நாகர் பிரதிஷ்டை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய அடுத்த சந்ததிகளாக ரொம்ப நிம்மதியாக இருக்கும். கண்டிப்பாக நல்லா இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.